அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய 7 முக்கியமான பழக்கங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த பழக்கங்கள் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் நீடித்த வெற்றியைப் பெற உதவும் நிரூபிக்கப்பட்ட கொள்கைகளை அடிப்படையாக கொண்டவை. இந்த 7 பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எவ்வாறு கொண்டு வர முடியும் என்பதைப் பற்றி இப்போது காண்போம். இந்த பழக்க வழக்கங்கள் உங்கள் சிந்தனை, செயல் மற்றும் முடிவுகளை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை பாதையை நேர்மறையாக மாற்றியமைக்கின்றன. முதல் பழக்கம், முனைப்புடன் இருங்கள். அதாவது உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்வினையாற்றுபவராக இல்லாமல் உங்கள் சூழலுக்கும் சவால்களுக்கும் செயலூக்கத்துடன் பதிலளிக்கும் திறன் கொண்டவராக இருங்கள். இரண்டாவது பழக்கம், முடிவை மனதில் கொண்டு தொடங்குங்கள். உங்கள் இறுதி இலக்கு என்ன என்பதை தீர்மானித்து அதற்கேற்ப உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட இலக்குகள் மற்றும் மதிப்புகளை தெளிவாக வரையறுப்பது உங்கள் இலக்குகளை நோக்கி கவனம் செலுத்த உதவும். மூன்றாவது பழக்கம், முதலில் முதல் விஷயங்களை இடுங்கள். முக்கியமில்லாத விஷயங்களை விட முக்கியமான பணிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். முக்கியத்துவத்தின் அடிப்படையில் உங்கள் பணிகளை பிரித்து உங்கள் நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவது அவசியம். நான்காவது பழக்கம், வெற்றி வெற்றி பற்றி சிந்தியுங்கள். இது அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் தீர்வுகளை தேடுவதாகும். வாழ்க்கையில் பரஸ்பர நன்மைக்கான தீர்வுகளை தேடுவது வலுவான மற்றும் ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்க உதவுகிறது. ஐந்தாவது பழக்கம், முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், பிறகு புரிந்து கொள்ளப்படுங்கள். மற்றவர்கள் சொல்வதை பச்சாதாபத்துடன் கேளுங்கள். பச்சாதாபத்துடன் கேட்பது மற்றும் பேசுவது பிணைப்புகளை பலப்படுத்தவும் தவறான புரிதல்களை தவிர்க்கவும் உதவும். ஆறாவது பழக்கம், Synergy. அதாவது குழுப்பணி மூலம் தனிப்பட்ட முயற்சிகளை விட சிறந்த முடிவுகளை அடைதல். வெவ்வேறு திறமைகள் மற்றும் கருத்துக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் நாம் அனைவரும் ஒரு குழுவாக பெரிய சாதனைகளை அடைய முடியும். ஏழாவது பழக்கம், கத்தியை கூர்மைப்படுத்துங்கள். உங்களை உடல், மன, ஆன்மீக மற்றும் சமூக ரீதியாக புதுப்பித்துக் கொள்வதாகும். சமச்சீரான வாழ்க்கை முறை நீங்கள் நீண்ட காலத்திற்கு திறமையாகவும் ஆற்றலுடனும் இருக்க உதவும். இந்த 7 பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளன. இந்த பழக்கங்களை உங்கள் தினசரி வழக்கத்தில் கடைபிடித்து ஒவ்வொரு நாளும் சிறிய வெற்றிகளை நோக்கி செயல்படத் தொடங்குங்கள். நீங்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.